இன்னைக்கு நம்ம மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசியால் உங்க வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மார்கழி மாதம் வந்து பிறக்க போகின்றது. வருகின்ற டிசம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மார்கழி முதல் தேதி வந்து வருகின்றது. எல்லா கோவில்லையுமே அந்த அதிகாலை வழிபாடு பூஜைகள் எல்லாமே வந்து நடைபெறும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டத்துல நீங்களும் உங்க வீட்டுல இந்த மார்கழி முதல் நாளிலிருந்து இந்த ஒரு வழிபாட்டை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதத்தை தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த மார்கழி மாதத்துல மாதத்துல தான் ஆண்டாள் வந்து அந்த மார்கழியில் பாவை நோன்பு இருந்து திருமாலை திருமணம் செய்ததாக ஒரு ஐதீகம் வந்து இருக்கு. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான இந்த மார்கழி மாதத்தை தவற விடாதீங்க. நம்ம சொல்ற இந்த ஒரு வழிபாட்டை நீங்க செஞ்சாலே அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசியுடன் உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து போவீங்க. உங்க கனவுகள் எல்லாம் நனவாக மாறும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.